எத்தனையோ மேடைகளில் தமிழகம் முழுவதும் பேசியிருந்தாலும் பேச வந்த பேச்சாளரை உயர்த்துகிற ஒரே மேடை இந்த மேடை என்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ணனுக்கு எப்பா எப்பயுமே அடுத்தவங்களை உயர்த்தி தான் பழக்கம் ஏன்னா அவருடைய கைகள் கீழே விழுந்துவதற்காக இயற்கை குடித்த கைகள் உட்காருங்க உட்காருங்க உட்காரு அண்ணே கொந்தளிக்காதீங்க நீங்க எந்த இடத்துல கொந்தளிக்கணும் நெறிப்படுத்துறதுக்கு தான் தலைவரே இங்க இருக்கார் அன்பு அண்ணனே திருமா உங்களை போல் ஒரு தலைவர் பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா அன்பு அண்ணனே திருமா உங்களை போல் ஒரு பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா உமை வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா எத்தனை வார்த்தைகளை இட்டு நிரப்பினாலும் உங்கள் சேவைக்கு அது ஈடு இணை பெருமா என் அண்ணனே பெருமா நான் இப்ப வந்து அண்ணனோட ரசிகனா பொதுவா என்ன சொல்வாங்க மக்கள் கஷ்டப்படுறப்ப எல்லாம் தலைவிதியா உன் தலைவிதி உங்க சமூகத்தோட தலைவிதி அப்படி இருக்கீங்க கலீல் ஜிப்ரான் சொன்னாரு உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உன் தலையில் இருக்கிற அத்துணை எழுத்துக்களையும் முற்றிலுமாக அழித்து விடும் என்று சொன்னார் கலியல் ஜிப்ரான் வரலாற்றுல ஒரு மனிதன் அடங்க மறு என்று சொன்னார் அந்த மாக்கு மேல ஒத்த கொம்பு இல்ல ரெட்ட கொம்போட நாமலாம் இருக்கணும் அதனால சுழிச்சு விட்டார் அடுத்தது அத்து மீறினார் எதுக்கு அத்து மீறணும் எதுக்கு அடங்க மறுக்கணும் உன் உரிமைகளை யாராவது பறித்தால் அங்கே அடங்க மறு உன் உரிமைகளை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் மறுத்தால் ஒடுக்கினால் அங்கே அத்து மீறு என்று சொல்லி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் எங்கள் அண்ணன் திருமா கவிக்கும் அப்துல் ரஹமனையாவோட கவிதை ரொம்ப பிடிக்கும் அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு கவிதை படித்தேன் அப்ப வந்து எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு இப்ப வந்து அண்ணனை மாதிரி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படலாம் தப்பு இல்லை உழைக்கணும் களத்துல நிக்கணும் ஆசை மட்டும் படப்படாது ஏன் படப்படாது அது எடுபடாது ஏன் எடுபடாது ஏன்னா இவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு விடுபடாது கவிக்கு அப்துல் ரகமன் ஐயா சொல்லுவாரு ஒரு கவிதை இப்ப அண்ணன் மாதிரியே நானும் இருக்கேன் நானும் அண்ணன் தான் நானும் எல்லாரையும் காப்பாத்துவேன்லாம் யார் சொன்னாலும் நல்லா காப்பாற்று யாராவது அங்க காப்பாத்துறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா குரல் தராங்கன்னா முதல் நட்பு குரல் அண்ணனோட குரலா தான் இருக்கும் நான் போராடுறேன் என்னோட சேர்ந்து நீ போராடு நீ போராடுறியா உன்னோட சேர்ந்து நானும் போராடுறேன் அண்ணன் தயார் தான் அவர் கவிதை ஒண்ணு உடனே எனக்கு அண்ணன் தான் வந்துச்சு காற்றுக்கு கண்ணில்லை காற்றுக்கு கண்ணில்லை அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகை என்ன பண்ணுச்சு மேலே கொண்டு போயிடுச்சு காற்றுக்கு கண்ணிலே அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்தது சும்மா இருக்குமா நம்மளால ஐநூறு ரூபா நோட்டு சட்ட பேக்கெட்ல வச்சாலே ஐம்பது ஏக்கர் சொந்தமா இருக்கிற மாதிரி நடந்துப்பான் வெறும் ஐநூறு ரூபா தான் இருக்கும் சட்ட பாக்கெட்ல மொத்த சொத்தே அதான் வாழ்க்கையில ஆனா கேளுங்க அவன் பண்ற மந்தா தாங்க முடியாது நம்ம தலைவர் அவரு பாட்டு போயிட்டு இருக்காரு யாரு போ எங்க பார்த்தாலும் நம்ம மக்கள் தான் ஆறு பரிப்பா இருப்பாங்க அவரு பாட்டு அமைதியா போவார் எங்க கரிச்சிக்கணுமோ அங்க கரிச்சி வச்சுருவாரு அது புகைக்குள்ள இருந்து மேல கொண்டு வந்த புகையை கொண்டு போய் மேல நிறுத்திடுச்சு அதுக்கு கண்ணில்லை மேல வந்த புகைக்கு கர்வம் வந்துருச்சு கர்வம் வந்த புகை என்ன சொல்லுச்சு உன்னை போலவே உருவம் உன்னை போலவே நிறம் நானும் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான் எங்க வந்த போக மேல போயிட்டு மேகத்தை பார்த்து சொல்லுச்சான் உன்னை போலவே நிறம் உன்னை போலவே உருவம் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான் சில மயில்கள் அறியாமையால் அது மேகம்தான் என கருதி தோகை விரித்து ஆடியது நம்ம ஊர்ல யார் பத்து என்ன பேசினாலும் பத்து பேர் கூட நிறான் இவர் மாதிரி உலகத்துல யாரும் கிடையாதுங்க எப்ப இருந்து தெரியும் இவர இப்பதான் தெரியும் எவ்வளவு வருஷமா தெரியும் இப்பதாங்க பாத்த நல்லா பேசுறாருங்க யார் பேசுறா எது சொந்தமா யோசிக்கிறதே கிடையாது அதுல தமிழன் அடிச்சுக்கவே முடியாது எல்லாம் அட்டா என்னமா பேசுறாருங்க அவரு என்ன பேசுனாரு தெரியல அத கேட்போம் அது எப்படி முடியும் சில மயில்கள் அறியாமையால் தோகை விரித்து ஆடியது கூட்டம் போட்டுச்சு அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு மேகம் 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 சிரித்து சிரித்துவிட்டு மேகம் அது வரைக்கும் ஒண்ணுமே பேசல கடகடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது புகையிலிருந்து மழை வருமா தானே அன்பு மழை மக்களை நோக்கி தேடி வரும் மேகம் கடகடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது பெருமை மேலே ஏறுவதில் இல்லை போல் கீழே தான் இருக்கிறது அவ்வளவுதான் அண்ணையே உயர்ந்துகிட்டே இருக்காரு கீழே இருக்கிற அத்தனை பேரையும் உயர்த்தணும் நினைச்சுக்கிட்டே இருக்காரு உயர்ந்துகிட்டே இருக்கார் ஆகஸ்ட் பதினேழு தேனீக்கள் தினம் இப்பதான் பார்த்தேன் இனி ஆகஸ்ட் பதினேழு தமிழக வரலாற்றில் சிறுத்தைகள் தினமாக மாறி போனது ஒரு விமான பயணம் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போறேன் ஒரு பெரிய இளைஞர் உள்ள இயற்கையினுடைய ஆசீர்வாதத்தில் அண்ணன் பக்கத்து இருக்கு எனக்கு கிடைச்சது அண்ணன் பக்கம் எவ்வளவு பெரிய விஷயம் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க முடியுமா தலைவரை பக்கத்துலேயே கொண்டு போய் உட்கார வச்சான் எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டவன் அங்கேயே உட்கார வச்சான் எனக்கு பேசலாமா வேண்டாமா ஏன்னா கர்ஜிக்கிற குரல்ல சிறுத்தைனா சும்மாவா வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்தில் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்தில் இருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் இந்த களத்தில் இருக்கிற சிறுத்தை தன் மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் பசியோடு காத்திருக்கும் பேசிக்கிட்டே இருக்காரு அதை பண்ணிருக்கேன் அதை பண்ணிருக்கேன் வந்துடுறேன் அதை பண்றேன் பேசி எனக்கு நான் எப்பாங்க பிளைட்டா டேக் ஆஃப் ஆகுது அஜோ போனை வைக்க மாட்டாங்க அப்படி இருக்கேன் நம்ம ஆளுங்க நான் கூப்பிட்டு இருக்கேன் குலதெய்வத்தை எப்படியாவது போனை கட் பண்ணோன்னு அண்ணன் பேசிடணும்னு டேக் ஆஃப் ஆற வரைக்கும் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு அதை வந்துடுறேன் இங்க வந்துடுறேன் ஏதோ தொடர்பா கட்சி தொடர்பா பணிகள் தொட அண்ணன் பேசிக்கிட்டே இருக்காரு எல்லார்டும் அன்பா சிரிச்சாரு நிறைய பேர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு சின்ன முக சுழிப்பு கூட இல்ல ஒரே ஒரு சீரியல்ல நாலே நாலு எபிசோடு வந்துட்டு போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் கேட்டா பெரிய ஆளுங்கிறான் என்ன உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளுங்க போட்டோ எடுக்க மாட்டான் நான் செலிபிரிட்டி நானும் போட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் ஒரு இனத்தை காக்க வந்த தலைவர் அத்தனை பேரிடமும் இன்முகத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார் கைகளில் அலைபேசியில குறுஞ்செய்தி அனுப்பியபடி இந்த தலைவன் களைத்து அப்படியே உறங்குகிறான் ஒரு தாய் தன் குழந்தை உறங்குகிற பொழுது எப்படி ரசித்து பார்ப்பாளோ இந்த தலைவன் உறங்கியதை அப்படி ரசித்து பார்த்தவன் அருகில் இருந்து கூட போடல அப்படியே டேக் ஆஃப் ஆகி அப்படியே லேண்ட் ஆகுது லேண்ட் ஆனோனா கால் உடுவானா நம்மளால இறங்கணும்னா போன் பண்ணிட்டாங்க அத்தனை பேரும் இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வெளியில முடிஞ்சு போச்சு எங்கே பேச ஆனால் இயற்கை பாருங்க மனிதன் மனதிற்குள் இருக்கிற நேர்மையான ஆழமான ஆசை ஒரு நாள் தலைவர் மேடையிலேயே அதுவும் பிறந்த நாள் விழா மேடையிலேயே பேச வைக்கிற வாய்ப்பை வந்திருக்கிறது அன்பு சிறுத்தைகளே அன்பு சகோதரர்களே அண்ணன் வந்து இருக்காரு அண்ணன் பின்னாடியே நீங்க எல்லாருமே இருக்கீங்க ஏன் அண்ணன் பின்னாடியே இருக்கீங்க நேசமித்ரன் எழுதிய கவிதை ஏன் அண்ணன் பின்னாடியே எல்லாரும் இருக்கீங்க ஏன் அண்ணன் உயிரை விடுறீங்க ஏன் தலைவரே தலைவர் இருக்கீங்க எங்க மன்னாலும் கூட போறீங்க அவர் பார்வப்படலைனாலும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க எப்படியாவது அண்ணன் பாத்திரமாட்டாரன்னு ஏங்குறீங்க ஏன் நேசமித்ரன் எழுதிய கவிதை மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அமர்கிறது பறவை மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அதே கிளை வந்து அமர்கிறது பறவை அப்படி என்ன செய்து விட்டது மரம் அப்படி என்ன செய்து விட்டது மரம் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால் பறவைகள் வந்து அமர்கிறது எங்கள் அண்ணனுக்கு உங்கள் அனைவரையும் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால்தான் ஓடி ஓடி வருகிறீர்கள் எங்கள் அண்ணனின் பிறந்தநாள் வாழ்த்தில் என்னை பேச அழைத்தமைக்கு அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் பாவலன் அவர்களுக்கும் அதற்கு ஒப்புதல் தந்த இனிய தலைவர் அன்பு அண்ணன் உங்களுக்கு தலைவர் எனக்கு அண்ணன் ஏனென்றால் நான் அவர் ரசிகன் அண்மையில் அவர் ஒன்று பேசியிருந்தார் இடஒதுக்கீட்டு சம்பந்தமா எல்லாரும் அந்த பேச்சை கேட்கணும் பழத்தை மையமாக வச்சு இதை விட சிம்பிளா இடஒதுக்கீட்டை பத்து உலகத்துல எந்த தலைவனும் பேசவே முடியாது என் அருமையான பேச்சு அற்புதமான பேச்சு நான் வந்திருக்கிறேன் இந்த வாழ்த்தரங்கத்திற்கு நன்றியுரையோடு சேர்ந்த என்னுடைய வாழ்த்தையும் பேச அனுமதித்த அன்பு அண்ணனுக்கு என் இதயம் நிறைந்த அன்பு கலந்த தமிழ் செறிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை சொல்வதில் ஒரு அரங்கம் நிறைந்த மாபெரும் கைத்தட்டலுக்கு நடுவே பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி சாட்டையை நம்பாதீங்க நாம் தமிழ் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தையில் கொண்டு போய் நிறுத்திடுவான் சாட்டை பையலாம் நம்பாதீங்க அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன் நம்ம சனியாக நான் பேசியிருக்கேன் அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டையை நிரூபித்து கொண்டு இருக்கிறாரு சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு இதில் சாட்டை என்ன சொல்கிறாருனாக்க அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் இவர்கள் த நாம் தமிழ் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பன்னு சொல்கிறாங்க